I summon my soul to the devil of the kingdom.
அற்புதம், மிக மிக அற்புதம். எங்க எலும்பு கூடு அரசர் கண்ணாடிபுரத்துல இருக்கிற அந்த குடும்பத்தை தேடி கனவு உலகத்துக்குள்ள போயிட்டாரு. அரசே, அங்கே பாருங்க, ஒரு கனவுக்கான வழி இருக்குது. ஆ தினம் தினமோ நல்ல நறுமணமோ புதிய சன்ரைஸ். பாஸ் பாஸ், இது அந்த டுண்டு நண்டி குரல் தானே?
ம், ஆமாடே, அந்த டுண்டு நண்டி குரல் மாதிரி தான் கேக்கு.
அரசே அரசே, அது நிச்சயம் அந்த பத்திரகாளியின் குரல் தான். அது அந்த பத்திரகாளியோட கனவாதான் இருக்கும். தைரியமாக உள்ள போங்க அரசே.
இதோ உள்ள வர.
ஐயய்ய பாஸ், ஏதோ பெரிய எலும்பு கூட அரசர்னு சொன்னாவ, பார்த்தா கதவுல காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்காரு.
அடே டக்ளஸ், அவன் எலும்பு கூடுல கதவை தள்ளுறதுக்கு சத்து இல்லையாட்டுக்கு, அதான் காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்கான் காமெடி பீஸ்.
அடே அப்பற சட்டிகளா, அமைதியா இருங்கடா. சுவாலி முடிஞ்சுது.
பாஸ், அப்ப அது டுன்டுன் ஆண்டி கனவு இல்லையா பாஸ்? முயற்சியை தளர விட்டாதிய அரசே. அந்த டுன்டுன் ஆண்டி கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பா. தயவு செய்து போய் தேடி பாருங்க.
எட்டி அங்க என்ன செய்யறா? சீக்கிரம் தேங்காய் சட்னி போட்டு கொண்டா.
ஐயய்யா, இவனா?
எட்டி பத்து என்னடி செய்யறா? சீக்கிரம் தேங்காய் சட்னி போட்டு கொண்டா.
பாஸ், அப்ப இது பத்திரகாளியோட கனவு இல்ல பாஸ், இவனோட கனவு.
அடச்சை!
ஆ சீக்கிரம் டீ, சீக்கிரம் தேங்காய் சட்னி அரைச்சு கொண்டா. யாரு சார் நீங்க? சிலிண்டர் போடுறவியலா? என்ன சார் நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, சிலிண்டர் எங்க? ஏண்டா சிலிண்டருக்கு சித்தப்பா மாதிரி இருக்கா, நீ என்ன சிலிண்டர் தூக்குறவனான்னு கேக்குறியா? எலும்பு கூட அரசர்னா யாருன்னு காட்டட்டா?
ம், சுள்ளா மாதிரி வெயில் சுளுக்கு எடுத்துட்டு இருக்குது, உனக்கு இன்ன வரைக்கும் என்னடா தூக்கம்?
ஒன்னா
என்ன யார கட்டி போட்டிருக்கா? கடத்தல் கட்டப்பா நீங்களா?
அடே பூசணிக்கா மண்டையா, மறுபடியும் தூங்குனான்னு வச்சுக்க, அடுத்த வாட்டி பந்து வராது, பெரிய பாறாங்கல்லு தான் வரும். வாங்கடே போவோம்.
சாமி, உங்களையும் கட்டி போட்டுட்டாவளா? சாமி, என் கனவுல அந்த எலும்பு கூட அரச வந்தான்.
அட போயா விளக்கென்ன, அவ வந்தே ஒரு மாசம் ஆச்சுடா.
என்ன சாமி சொல்றியா? இங்க என்னன்னா நடக்குது?
டடடடடடாய், இந்த பிளாஷ்பேக்லாம் சொல்றதுக்கு எனக்கு டைம் இல்ல, வேணா பழைய எபிசோட பாத்துக்க போ.
முயற்சிய கைவிடாதிய அரசே. அந்த டுன்டுன் ஆண்டியோட கனவும் இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்கும், தேடி பாருங்க.
அச்சச்சோ, இவ்வளோ நடந்துருச்சா? அப்படின்னா கண்ணாடி புறத்துல இருக்கிற என்னோட குடும்பம்?
உண்மையான அத்தைய கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன். ஐயா மவனே, இந்த கொசுக கத்துறதுலயே நமக்கு தூக்கம் வராதாட்டுக்கு ஐயா. ம் ஆமாப்பா, இந்த கொசுக தொல்லை தாங்கவே முடியல.
பால் கொடுக்கும் பஸ், பிளட் எடுக்கும் கொசு, ஆ வெயில் அடிச்சா ஜூஸ், சாப்பிடுங்க லெஸ். ஆ எவனா கேவலமா பாட்டு பாடுறது, நிறுத்துங்கடா. யபபபபா.
நீ வேணா பாரு, கன்ஃபார்ம் நீ உன் கனவுல பரிச்சதான் எழுத போற. ஒருவேளை நம்ம வள்ளி சொன்ன மாதிரி கனவுல எக்ஸாம் தான் எழுத போறோமோ? ஏய், கொசிகன் டீட்டா மைனஸ் காட்டிட்டா என்ன சொல்லு? என்னது கொசு கடிச்ச டீட்டாவா? இப்போ என்ன செய்யலாம்? எட்டி வள்ளி, நீ வேணா பாரு, உன் கனவுல நீ பள்ளிக்கூட பெல்லி டான்ஸ் தான் ஆட போற. ஆ வள்ளி பெல்லி ஒல்லி வள்ளி பெல்லி பள்ளி கூட பள்ளி டான்ஸ் ஆட போற டீ. இந்த உலகத்திலேயே நான் பள்ளிய பார்த்து தான் ரொம்ப பயப்படுவேன். ஒருவேளை அந்த குருவி கூடு மண்டை சொன்ன மாதிரியே நான் பள்ளி கூட தான் டான்ஸ் ஆடணுமோ? பேசாம சுக்கியோட கனவு மாதிரி ஈஸியா பரீட்சை எழுதுற மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
வள்ளி கண்ணு, வள்ளி ராசாத்தி, sine theta by cos theta என்னம்மா?
Tan theta miss. Sine square theta plus cos square theta one miss.
Very good. இந்த கனவு விளையாட்டுல நீ ஜெயிச்சிட்டா.
ஐயா, நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன். பேசாம நாம சுக்கியாவே பிறந்திருக்கலாம். ஒரு நிமிஷம், நாம பேசாம சுக்கியோட கனவுக்குள்ள போயிட்டோம்னா? சபாஷ் வள்ளி, சரியான முடிவு எடுத்திருக்கா. சுக்கியோட கனவுக்குள்ள மட்டும் நாம போனோம்னா அங்க பரீட்சை தான் நடக்கும். அசால்ட்டா தூசி மாதிரி ஜெயிச்சிட்டு போயிடலாம். அவ கனவு விளையாட்டுல நம்ம தூசி மாதிரி அசால்ட்டா ஜெயிச்சிடலாம். இதோ வந்துட்டேன்டா.
ஏய் நீயா?
அடியே பள்ளி, நீயா?
யாய் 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 யாய், நீ இங்க என்னடி செஞ்சிட்டு இருக்கா?
அதுவா, அது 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 வந்து தென்னை மரத்துல ஆப்பிள் பழம் சாப்பிடலான்னு வந்தேன்.
ம், தென்னை மரத்துல ஏதடி ஆப்பிள் பழம்? என்ன பொய் சொல்றியா?
ஏய் என்னையா கேள்வி கேட்டியே, நீ எதுக்குடி இங்க வந்தா அதை சொல்லு.
அது அது வந்து நான் ஆ என் போட்டோல நான் நல்லா அழகா இருக்கனான்னு பார்க்க வந்தேன். அடேங்கப்பா, என் கண்ணே பற்றும் போல இருக்கே. இந்த போட்டோல நான் எவ்வளோ அழகா இருக்கேன்ல.
ஆமாடி, எரும மாட்டு சாணியில காப்பி தூளை போட்ட மாதிரி நல்லா அழகா தான் இருக்கா.
யாய் யாய், அதை விடு அதை விடு, நான் உன்கிட்ட ஒரு டீலிங் பேச வந்தேன்.
நானும் உன்கிட்ட டீலிங் பேச தான் வந்தேன்.
ம், நான் நினைக்கிறத தான் இவளும் நினைக்கிறாளா?
நான் நினைக்கிறத தான் இந்த பள்ளியும் நினைக்கிறாளா?
ம், அதுவா தான் இருக்கும்.
இதுவா தான் இருக்கும்.
எட்டி சுக்கி, நம்ம கனவை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? அடியே வள்ளி, நீயும் அப்ப அதை தான் நினைச்சியா?
அடியே குருவி கொடு மாட்டே, அப்போ நீயும் இதை தான் நினைச்சியா?
அப்ப சரிடி வள்ளி, இந்த டீலு ஓகே. உன் கனவுக்குள்ள நான் போறேன்,
உன் கனவுக்குள்ள நான் போறேன்.
ஸ்கூல் டிஸ்பஸ். ஜெய் ஹிந்த். பாய் டி வள்ளி, டாடா. வள்ளி கனவுல பள்ளி தான் வரப்போகுது, நாம துஜுப்பையே ஜெயிச்சிடலாம்.
A for apple, B for ball. நமக்கும் துஜுப்பி தான். இவ கனவுனாலே துஜுப்பி தானே. இனி பயப்படாம தூங்கலாம். பயமே இல்லை.
무궁화 꽃이 피었습니다. 무궁화 꽃이 피었습니다.